கனவில் கட்டில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது உங்கள் கனவுல கட்டில் வந்துச்சு அப்படின்னா என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா, கனவு காண்பவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அழகான கட்டில் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அழகான கட்டில் கனவில் வந்தால் கனவு காண்பவர் திருமணமானவராக இருந்தால் கூடிய விரைவில் குழந்தை வரம் கிடைப்பதையும், திருமணம் ஆகாதவராக இருந்தால் கூடிய விரைவில் நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பதையும் இந்த கனவு உணர்த்துறது. வெறும் கட்டில் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். வெறும் கட்டில் கனவில் வந்தால் கனவு காண்பவருக்கு வரவிருக்கும் மோசமான நிகழ்வுகள், அதாவது உங்களுக்கு எதிராக இருப்பவர்கள் இடமிருந்து வரும் பிரச்சனைகள் பற்றியும் அவர்களிடம் கவனமாக இருப்பதற்கும் இந்த கனவு அறிவுறுத்துது. கட்டில் வாங்குவது போல கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். கட்டில் வாங்குவது போல கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கு வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்களே சரி செய்து விடுவீர்கள். இந்த கனவு உணர்த்தது. வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் சமாளித்து வாழ்க்கையில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பீர்கள் அப்படிங்கிறத இந்த கனவு உங்களுக்கு உணர்த்துறது. உங்களுக்கும் கனவுல கட்டில் எந்த மாதிரி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.